Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்சுக்கு ஒரு சுவையான sidedishrecipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. எப்பவுமே சாம்பார் புளிக்குழம்புன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி பூண்டு மிளகு குழம்பு செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பயும் சாப்பிட்ற புளிக்குழம்பு வந்து வித்தியாசமாக டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெயே சேருங்க, நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெயும் கொஞ்சம் லைட்டாக கூடுதலாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து வெந்தயம், அதிகமாக வேண்டாங்க, ஒரு பத்து வெந்தயம் சேர்த்தா போதும். வெந்தயம் சேர்ந்ததுக்கப்புறமா கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு இருபது பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம், முழு பூண்டாகவும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி லைட்டாக சுருங்க வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் முழுசாகவும் சேர்த்துக்கலாம், நான் காமிச்சிருக்க மாதிரி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டும் வெங்காயமும் இந்த எண்ணெயில் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்குற டைமில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ரெண்டும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம மசாலா வறுக்கிறதுக்குமே நல்லெண்ணெயும் சேர்த்து வருங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பும் உருட்டு உளுந்தும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம். வரமல்லி லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு மிளகு லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கடைசியாக சேர்த்துனா போதுங்க, ஏன்னா சூடெல்லாம் டக்குன்னு பொரிஞ்சிரும், அதனால கடைசியாக தே சேர்த்தானா போதும். நம்ம சேர்த்துன செலவு பொருள் எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இப்போது நம்ம சேர்த்துன வெங்காயம் பூண்டும் பாருங்கள் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் இல்லை குழம்பு மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துற அந்த மசாலோட பச்சை வாசனை போகணும். ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கடலை பருப்பும் உருட்டு உளுந்தும் சேர்த்துருக்குறோம். கொதிக்கும் போது நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதனால இந்த குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த குழம்பு நல்லா திக்காகவும் வைக்கலாங்க, கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். இன்றைக்கி நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வைக்கிறேன். அதனால் முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு காரம் ரெண்டையும் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே எல்லாம் வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனாலும் நம்ம கடலை பருப்பும் உருட்டு உளுந்தும் சேர்ந்துருக்கறனால கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது கூட நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, புளி சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். புளிப்பு உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், புளியோட பச்சை வாசனைலாம் போய் நம்ம சேர்த்துன எண்ணெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து பூண்டும் நல்லா வெந்து மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிற உப்பு புளிப்பு காரத்து கூட இந்த சின்ன துண்டு வெல்லம் சேர்க்கும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பூண்டு மிளகு குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.